Single Pasanga ஷோல பிளாக்கி ஸ்டார் ஃபௌசியை பத்தி தான் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். ஏன்னா ஆரம்பத்திலேயே பாத்தீங்கன்னா பிளாக்கி ஸ்டார் அப்படின்னு சொல்லும் பொழுது அவருடைய அந்த நடனம், அவருடைய உடை அணியக்கூடிய விதம், கையில ரெண்டு வாட்ச் கட்டியிருக்கிறத வச்சு நிறைய பேர் கலாச்சு நம்ம பார்த்திருக்கோம். அதெல்லாம் தாண்டி மனுஷன் செம்மையா கிளாஸ் எடுப்பாரு. அந்த மனுஷன் எடுக்கிற மேக்ஸ் கிளாஸ் அப்படின்றது வேற லெவல்ல இருக்கும். அது மட்டும் இல்லாம அவர் ஏன் ஃபெமினைனா பேசுறாரு, அவருடைய பர்சனல் லைஃபை கிண்டாதவங்க சோசியல் மீடியால இருக்க முடியாது. அதுக்குமே இவர் கோபமா நிறைய ரிப்ளை வீடியோஸ் எல்லாம் அடிக்கடி போட்டுட்டு இருப்பாரு. இது எல்லாத்தையுமே கண்ணு முன்னாடி நம்ம பார்த்திருப்போம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நடிகன், ஒரு கலைஞன், ஒருத்தருடைய சரியான உணர்வு அவங்க பக்கத்துல இருந்து பார்த்தாதான் தெரியும். ஏன்னா நம்ம எல்லாரையுமே ஜட்ஜ் பண்றோம், ஆனா அவங்க சைட்ல ஒரு வழி இருக்கும்ல, அதை தெரிஞ்சுக்கிட்டு பேசணும்ல, அதுதானே முக்கியம். ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா இப்போ ஃபௌசி தான் அவருக்கு பேரா இருக்காங்க, மென்டாரா இருந்துட்டு இருக்காங்க. பிளாக்கி ஸ்டார் அவர்களுடைய அந்த இயல்பு அது எல்லாத்தையும் பார்த்து முதல் முறையா இந்த சிங்கிள் பசங்க ஷோல வந்ததுல இருந்து அவருக்குன்னு ஒரு அங்கீகாரம், அவர் உணர்வுக்குன்னு ஒரு மரியாதை இப்ப கிடைச்சிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு அவரை பிடிக்க ஆரம்பிக்குது. அவருடைய பிஹேவியர்ஸ் பொண்ணு மாதிரி இருக்குன்னு கலாச்ச எல்லாருமே இப்ப ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து அதுக்கு காரணம் ஃபௌசி அவர்களுடைய சப்போர்ட்டும் கூட. ஏன்னா ஒரு நபரை நம்ம சூஸ் பண்ணும்போது, ஒரு நபரை நம்ம பார்க்கும்போது, அவங்களுடைய இயல்புல நம்ம தெரிஞ்சுக்கும் போது குறைகளை பார்த்தே பழகியாச்சு இல்லையா, நிறைகளை சொல்ற அந்த ஒரு இடம் இருக்கு இல்லையா, அது செம்மையா இருக்கு. அதே மாதிரி கிஃப்ட் கொடுக்கக்கூடிய அந்த ரவுண்ட் இருக்குல்ல, ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொன்று பிடிக்கும், ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்டான நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த வகையில பிளாக்கி ஸ்டார் பாத்தீங்கன்னா ஃபௌசிக்கு என்ன கிஃப்ட் பண்ணியிருப்பாருன்னா ஒரு காமாட்சி விளக்கு கொடுத்திருப்பாரு. எங்க வீட்டுக்கு விளக்கேத்த வரியா அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட்ல. அது மட்டும் இல்லாம முக்கியமான விஷயம் என்னன்னா ஃபௌசிக்கு ஸ்பிரிச்சுவல் நம்பிக்கை ரொம்ப அதிகம். ஷூட்டிங்லயுமே மற்ற காட்சிகள்ல துரு துருன்னு நடிச்சு முடிச்சிட்டாலும் கடவுள் பக்தி அதுலலாம் வந்து எக்ஸ்ட்ரா கேர் எடுத்தே நடிப்பாங்களாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு கடவுள் பக்தி இருக்காம். அதை புரிஞ்சுக்கிட்டனாலயோ பார்த்தனாலயோ அந்த விளக்கு கொடுக்க இவங்களுக்கு அது சென்டிமெண்டா கனெக்ட் ஆயிருக்கு. இவங்க ரெண்டு பேருடைய கெமிஸ்ட்ரியை பத்தி சொல்லணும்னா ரெண்டு பேருமே வந்துட்டு இவங்க மேல எனக்கு ஒரு பெரிய மரியாதை இருக்கு, நான் ஒரு நல்ல மென்டரா பாக்குறேன், நல்ல மனுஷின்னு அவர் சொல்றதும், அதே மாதிரி இவருடைய தரப்பில் இருக்கக்கூடிய நியாயங்களை வெளியிடத்துல எடுத்து பேசி அதை கேட்கிற ஒரு குணம் இருக்கு இல்லையா, அது ஃபௌசிக்கு ரொம்ப அழகா இருக்குன்னே சொல்லலாம். ஸோ இவங்களுடைய ஜோடி பொருத்தம் அவ்வளோ அழகா இருக்கு. அதாவது ஒரு மென்டாரா ஒரு ஸ்டூடெண்டா அந்த மாதிரி அழகா போயிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேருமே வந்து டைட்டில் அடிக்கிறாங்களோ இல்லையோ, பிளாக்கி ஸ்டாருடைய இன்னொரு பக்கம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற பக்கம் ஒரு நல்ல பக்கத்தை ஃபௌசி மூலமா கொண்டு வந்திருக்காங்க. ஃபௌசியை பத்தி சொல்லணும்னா சினிமா அப்படின்ற வாய்ப்புக்காக ரொம்ப வருஷம் காத்திருந்தவங்க, நம்மளால நடிக்க முடியுமான்ற ஏக்கத்துக்கு பதிலா நிறைய சீரியல்ல நடிச்சு முடிச்சிட்டாங்க. படங்கள்லயும் முக்கியமான ரோல்லாம் நடிச்சிருப்பாங்க. சோ இவங்களுடைய திறமை அவங்களுடைய உழைப்புக்கு கிடைத்ததா இருந்துட்டு இருக்கு. அந்த வகையில இவங்க ரெண்டு பேருடைய இந்த ஷோவும் சிறப்பா அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கிள் பசங்கள்ல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுடைய கருத்து என்னங்க? நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இவங்களுடைய பேரை பத்தி நீங்க என்னவா கருத்து நினைக்கிறீங்கன்றதை தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸுடைய நோட்டிபிகேஷன் உங்களை வந்தடையும்.